ஆர்ப்பாட்டம் அனுமதி இல்லாம.
ஒரு 5 நிமிஷம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், குமரி பாஜக ஆர்ப்பாட்டம், குமரி பாஜக ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. திமுக அரசே பதவி விலகு, திமுக அரசே பதவி விலகு.
தமிழ்நாடு முழுக்க வந்து கைதுதான். இது திராவிட மாடல், சரியா? அதனால வந்து யாரும் நிக்க வேண்டாம், எல்லாரும் மேல யாரும் வந்துருங்க, சரியா? கோரிக்கை தெரியும், சரியா?
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
திமுக அரசுக்கு, திமுக அரசுக்கு.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
பாரத் மாதா கி.
வண்டி.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. திமுக அரசே பதவி விலகு. மறைக்காதே, மறைக்காதே. கள்ளச்சாராய சாவுகளை மறைக்காதே. மறைக்காதே, மறைக்காதே. கள்ளச்சாராய சாவுகளை மறைக்காதே. மூடிவிடு, மூடிவிடு. சாராய கடைகளை மூடிவிடு. மூடிவிடு, மூடிவிடு. கள்ளச்சாராய கடைகளை மூடிவிடு. பதவி விலகு, பதவி விலகு. திமுக அரசே பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு.
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! சாராய மாடல் அரசே பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. சாராய மாடல் அரசே பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. சாராய கடைகளை மூடிவிடு. பதவி விலகு, பதவி விலகு. திமுக அரசே பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. கள்ளச்சாராய அரசே பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. சாராய மாடல் அரசே பதவி விலகு. திராவிட மாடல், திராவிட மாடல். பாரத் மாதா கி!
பதவி விலகு, பதவி விலகு, திமுக அரசே பதவி விலகு, திமுக அரசே பதவி விலகு, திமுக அரசே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, திமுக அரசே பதவி விலகு, கள்ளச்சாராய அரசே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, கள்ளச்சாராய அரசே பதவி விலகு. திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல், கள்ளச்சாராய விற்பது திராவிட மாடல், கள்ளச்சாராய விற்பது திராவிட மாடல். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், BJP ஆர்ப்பாட்டம், BJP ஆர்ப்பாட்டம். போராட்டம், போராட்டம்,
திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல், கள்ளச்சாராய விற்பதா திராவிட மாடல். பதவி விலகு, பதவி விலகு, போராட்டம் இது போராட்டம், பாஜகவின் போராட்டம்.
யாரும் யாரும் தள்ளக்கூடாது.
அரசே பதவி விலகு, கள்ளச்சாராய அரசே திராவிட மாடல், திராவிட மாடல், கள்ளச்சாராய விற்பதா திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல்,
திராவிட மாடல், திராவிட மாடல்,
கள்ளச்சாராய விற்பதா திராவிட மாடல்,
கள்ளச்சாராய விற்பதா திராவிட மாடல்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்,
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
மறைக்காதே, மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே.
சாவுகளை மறைக்காதே.
ஓடிவிடு, ஓடிவிடு.
சாராய கடைகளை மூடிவிடு. பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
திமுக அரசே பதவி விலகு,
திமுக அரசே பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
சாராய மாடல் அரசே பதவி விலகு,
திராவிட மாடல், திராவிட மாடல்,
திராவிட மாடல், திராவிட மாடல்.
கள்ளச்சாராயம் விற்பதா திராவிட மாடல்?
கள்ளச்சாராயம் விற்பதா திராவிட மாடல்?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்,
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
மறைக்காதே, மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே.
கள்ளச்சாராய சாவுகளை மறைக்காதே,
கள்ளச்சாராய சாவுகளை மறைக்காதே.
மூடிவிடு, மூடிவிடு,
மூடிவிடு, மூடிவிடு.
சாராய கடைகளை மூடிவிடு,
சாராய கடைகளை மூடிவிடு.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், பாரத் மாதா கே.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
திமுக அரசே பதவி விலகு,
திமுக அரசே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
கள்ளச்சாராய அரசே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, சாராய மாடல் அரசே பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
திராவிட மாடல், திராவிட மாடல்,
திராவிட மாடல், திராவிட மாடல்.
கள்ளச்சாராயம் விற்பதா திராவிட மாடல்? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்,
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
உங்கள் குடும்பம் பதவியில் இருக்க,
உங்கள் குடும்பம் பதவியில் இருக்க,
அப்பாவி ஏழைகள் இறப்பதா?
அப்பாவி ஏழைகள் இறப்பதா?
உங்கள் குடும்பம் பதவியில் இருக்க,
உங்கள் குடும்பம் பதவியில் இருக்க,
அப்பாவி ஏழைகள் இறப்பதா?
அப்பாவி ஏழைகள் இறப்பதா?
மறைக்காதே, மறைக்காதே. உங்கள் குடும்பம் பதவியில் இருக்க, குமரி முதல் இமயம் வரை ஒரே நாடு ஒரே மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே.
மூடிவிடு, மூடிவிடு,
மூடிவிடு, மூடிவிடு.
சாராய கடைகளை மூடிவிடு,
சாராய கடைகளை மூடிவிடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
குமரி பாஜகவின் ஆர்ப்பாட்டம்,
குமரி பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
மூடிவிடு, மூடிவிடு,
மூடிவிடு, மூடிவிடு.
சாராய கடைகளை மூடிவிடு, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
சாராய கடைகளை மூடிவிடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
அடுத்த.